கடலூரில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிப்பதில் அதிமுக அமமுக இடையே போட்டி நிலவியதில் எதிர்ப்பை மீறி முதலில் அமமுகவினர் மாலை அணிவித்துச் சென்றனர். அதனை கீழே போட்டுவிட்டு முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் மாலை அணிவித்தார். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், தற்போதைய நிலவரம்?
சிவரஞ்சனி, எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் அதிமுக நிர்வாகிகள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். நிலையில் கடலூர் அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் எம்ஜிஆரின் திருவுருவ சிலை அமைந்துள்ளது. இந்த சிலைக்கு காலையிலிருந்து அதிமுக நிர்வாகிகள் அமைச்சர் எம் சி சம்பத் தலைமையில் மாலை அணிவிக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருந்தனர். இந்த நிலையில் அப்பகுதிக்கு அமமுக நிர்வாகியான மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் ஏராளமான அமமுக நிர்வாகிகள் வருகை தந்து மாலை அணிவிக்க சென்றனர். அப்போது அதிமுக நிர்வாகிகளும் எம் சி சம்பத் ஆதரவாளர்களும் முதலில் அமைச்சர் எம் முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தான் மாலை அணிவிப்பார், அதற்கு பிறகு நீங்கள் மாலை அணிவீங்கள் என பத்து நிமிடம் காத்திருக்க வேண்டும் என கூறினார். இதனைத் தொடர்ந்து அமமுக நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர் காத்திருந்தனர். ஆனால் கொடிகளையும் இறக்க சொன்னதால் இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. பின்னர் எதிர்ப்பை மீறி அமமுக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற போது அதிமுக நிர்வாகிகள் மாலை அணிவிக்க கூடாது என எதிர்ப்பு தெரிவித்ததால் இருவருக்கும் பரபரப்பு ஏற்பட்டது, வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை எதிர்ப்பை மீறி தற்போது அமமுக நிர்வாகிகள் மாலை அணிவித்து விட்டு சென்றனர். அதற்கு பிறகாக அரை மணி நேரம் கழித்து வந்த முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் அவர்கள் அணிவித்த மாலையை எடுத்து கீழே போட்டுவிட்டு தற்போது மாலை அணிவித்து எம்ஜிஆர் சிலைக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். இது யார் முதலில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிப்பது என்பது இடையே அதிமுக அமமுக நிர்வாகிகளிடையே ஒரு பரபரப்பான வாக்குவாதம் நடைபெற்ற நிலையில் அமமுக நிர்வாகிகள் மாலை அணிவித்து சென்றனர். அந்த மாலையை அமைச்சர் எம் சி சம்பத் ஆதரவாளர் கீழே எடுத்து போட்டுவிட்டு தற்போது மாலை அணிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரேம்.